நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பணிகளை விரைவுபடுத்துவதற்கும் என்னென்ன பணிகள் தேவை என்பதையெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் நிர்வாகத்தோடு கலந்து பேசி அந்த பணிகளை முடுக்கி விட்டிருக்கிறோம். விரைவில் நம்முடைய மாவட்டத்திற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வரவிருக்கிற காரணத்தால் திட்டப்பணிகள் எல்லாம் விரைந்து முடிக்க சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த பணிகள் எல்லாம் இன்றைக்கு விரைந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மா இந்த மாவட்டத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் வருகிற நேரத்தில் திட்டப்பணிகள் எல்லாம் முடிந்து புதிய திட்டப்பணிகள் என்னென்ன தேவை என்பதையும் அதற்கு வேண்டிய அந்த அடிப்படை வேலைகளை செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்லி இருக்கிறோம். அந்த பணிகள் எல்லாம் நாங்கள் விரைவுபடுத்தி வளர்ச்சி அடைய வேண்டிய மாவட்டமாக இருக்கிற நம்முடைய தென்காசி மாவட்டத்திற்கு முதலமைச்சர் அவர் வருகிற நேரத்தில் நிறைய திட்டங்களை அவர் மத்தியிலே பெறுகிற அந்த பணியை செய்யவிருக்கிறோம். இப்போது இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் நாங்கள் நம்முடைய தென்காசி மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதற்கு வேண்டிய இடமும் இப்பொழுது பார்வையிடப் போகிறோம். முதல்ல இந்த மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்பது எல்லாருடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை முதலமைச்சர் மத்தியிலையும் வலியுறுத்தியிருக்கிறோம். இடம் பார்வையிடுவதற்காக நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் சட்டமன்ற உறுப்பினரும் செல்லவிருக்கிறோம். அதே போல சங்கரன்கோவில் அருகில் சிப்காட் அமைப்பதற்கு அங்கே இடம் பார்ப்பதற்கு வேண்டிய ரெண்டு பணிகளையும் இப்போது செய்யவிருக்கிறோம். ரெண்டு பணிகளும் நம்முடைய மாவட்டத்திற்கு தொழில் வளர்ச்சிக்கு சிப்காட் தேவை, நம்முடைய மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி தேவை என்பதெல்லாம் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அதற்கு வேண்டிய பணிகளை நாங்கள் செய்வோம். இது முடிந்தவுடன் யூனியன்
மெடிக்கல் காலேஜ்
யூனியன் கீழப்பாவூர்ல புதிதாக ஒன்றிய அலுவலகம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டுகிற அந்த பணியும் இன்றைக்கு நாங்கள் செய்யவிருக்கிறோம்.
மருத்துவக் கல்லூரி எந்த பகுதியில கட்டுறதுக்கு இடம் தேர்வு?
எது
மருத்துவக் கல்லூரி எந்த பகுதியில கட்டுறதுக்கு இடம்?
இல்ல, நாங்க ரெண்டு மூணு இடம் பார்க்கிறோம். நீங்க பொதுமக்கள் போய் அப்ரோச் பண்றவங்க ஈஸியா இருக்கும். மருத்துவக் கல்லூரிங்கிற ஒரு எமர்ஜென்சி, எல்லா பகுதி மக்களும் அந்த மருத்துவக் கல்லூரிக்கு செல்லக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியில சொல்லியிருக்கிறோம். அவர் ஒரு சில இடங்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த இடங்களை பார்வையிட்டு முடிந்த பிறகு இந்த இடம் என்று உங்கள் மத்தியில சொல்வோம்.
போக்குவரத்து மிகுந்த பகுதியா வந்து தென்காசி மாவட்ட தலைநகர் இருந்துச்சு. இந்த மாவட்ட அரசு மருத்துவமனை நேரடியான ஒரு பகுதி இருந்தது. அப்ப நாளைக்கு வந்து மாவட்ட மருத்துவமனையும் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரி வரும்பொழுது ரெண்டு போக்குவரத்து இடையூறு இல்லாம பாதிப்பில்லாத அளவுக்கு
இல்ல, அதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இந்த மாவட்டத்தில் இருக்க மக்கள் எளிதில் அணுகக்கூடிய அளவிற்கு எப்படி ஜிஹெச்சுக்கு போகிறார்களோ அதே போல மருத்துவக் கல்லூரிக்கு போகக்கூடிய அளவிற்கு அப்படிப்பட்ட இடமாகத்தான் தேர்வு செய்கிறோம். அதே போல தொழில் வளர்ச்சிக்கு சிப்காட்டும் சங்கரன்கோயில் பகுதியில ஒரு ஆயிரம் ஏக்கர் வரைக்கும் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அதற்கு இடம் பார்க்கிற வேலையும் பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்து முடிந்து எங்களுக்கு மனசுக்கு திருப்தியாகி இது பொதுமக்களுக்கு சரியாக இருக்கும், சிப்காட் இந்த இடத்துல வந்தால் தொழிலதிபர் வருவார் என்பதெல்லாம் நாங்க எங்கள் மனதிலே உள்வாங்கிய பிறகு உங்களுக்கு இந்த நிலம் பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லி உங்களுக்கு அறிவிப்போம்.
சிஎம் சார் வாங்க.
எப்பா
சிஎம் சார் வாங்க.
சிஎம் வர தேதி முடிவு பண்ண அதுக்கு முந்தி நம்ம வந்து நிறைய வேலையை முடிக்க நினைக்கிறோம். சிஎம் வர்ற அன்னைக்கு சிஎம் வர்ற அன்னைக்கு அடிக்கல் நாட்டு விழா மட்டும் இல்ல, திட்டப்பணிகள் ஏதாவது முடிஞ்சிருக்கு. இந்த திட்டப்பணிகள் நம்ம மாவட்டம் வளர வேண்டிய மாவட்டம்.